Please subscribe Sadhguru Sai Creations.
எதுவாக வேணால் இருந்துட்டு போகுது. அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி தேவை, ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் தேவை, லைட்டனிங் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஸ்டோன்ஸ் அதுதான் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நவரத்னத்தில் வராது, ஆனால் அதையும் தாண்டி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பீஸ் சின்னதாக டர்மோலின் வச்சு மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், கரெக்டாக உங்களுடைய அந்த தேர்ட் ஐ அப்படிங்கிறது ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். மீன்ஸ் அது பவர்ஃபுல்லாக ஆரம்பிக்கும். தலைவாணி கடிக்கு வைக்கலாம், கையிலேயே வச்சுக்கலாம், பேக்கில் ஒரு ஒரு சின்ன பீஸை உள்ளே போட்டு போங்க. அதேமாதிரி நம்ம ஒரு பிஸ்னஸ் பிளேஸ் இருக்குது, அந்த இடத்துல வைக்கலாம், பெட்டு கடியில் வைக்கலாம், தலைவாணி கடிக்கில் வைக்கலாம். எல்லாமே ஃப்ரீக்குவன்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியோட ஒத்து போகும். படுக்கிற இடத்துல நல்ல கனவு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க, அதேமாதிரி பிஸ்னஸ் லாஸில் இருக்கிறவங்க, கேஷ் பாக்ஸில் ஃப்ளோவே இல்லாத இருக்கிறவங்கலாம் அந்த கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை ஏதோ எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். எல்லா வகையான அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க வீட்டில், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து கோளாறு, தர்மா சக்கரத்தில் பார்த்திங்கன்னா அதில் ஒரு கோளாறு இருக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் கோளாறு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சரி செய்யக்கூடிய, நேர் செய்யக்கூடிய ஒரு நெறியான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா இந்த ஸ்டோன். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து நிறைய ஸ்டோன்ஸ் பற்றி பார்த்துருக்கோம், நிறைய ஸ்டோன்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். ஆனால் the best எல்லையில்லா ஆற்றல். ஒருத்தவங்கக்கிட்ட ஒரு இடம் ஒரு இடம் கெட்டு போயிருக்கு, எனர்ஜி இல்லாமல் இருக்குது, அதேமாதிரி மனுஷனாக இருக்கட்டும், வாழ்கிற வீடாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுற பிளேஸாக இருக்கட்டும், எதுவாக வேணால் இருந்துட்டு போகுது. அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி தேவை, ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் தேவை, லைட்டனிங் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஸ்டோன்ஸ் அதுதான் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நவரத்னத்தில் வராது, ஆனால் அதையும் தாண்டி அப்படின்னு சொல்லலாம். கருப்பு வைரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியமான ஒன்று பிளாக் டர்மோலின். நெட்டில் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஆனாலும் அதனுடைய மகத்துவத்தை எங்கெங்கே வைக்கிறது, எப்படி வைக்கிறது, இந்த பிளாக் டர்மோலின்ங்கிறது மகா ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அது கண்டுபிடிச்சி அதோட யூஸ் இருக்குது. ஹீலிங் ஸ்டோன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. இப்போ பார்த்திங்கனாக்கா அமெத்திஸ்ட் இருக்குது, அது எல்லையில்லா சக்தியை கொடுக்குதுன்னா இது அதிக எல்லையில்லாத சக்தி, த யூனிவர்சல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம் பிளாக் டர்மோலினை. ஸோ இந்த டர்மோலின் அப்படிங்கிற விஷயம் இப்போ வார்த்தையை பாருங்கன்னா டர்மோலின், இந்த டர்போ அப்படிம்பாங்க இல்லையா, அதுக்கான ஈக்குவல். இதை பற்றி ஏன் நான் இவ்வளோ மிகையாக பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். என் ஆஃபீஸில் இல்லாத இடமே கிடையாது, என் ப்ராடக்ட்டில் இல்லாத, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க, கொட்டாங்குச்சி கறி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொட்டாங்குச்சியை எரித்து கறியாக வருது பார்த்திங்களா, அது இங்கே எந்தளவுக்கு மகத்துவம்னு யாருக்கும் தெரியுமோ தெரியாது. மருந்தாகவும் மகத்துவமாகவும் இன்றைக்கி வந்து உலகத்தில் ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அடுப்பு கறி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் சார்கோலில் இன்றைக்கி கொட்டாங்குச்சியில் வருது பார்த்திங்களா, அதுதான் the best. அது இல்லாத மருந்து ப்ராடக்ட்டில் கிடையாது, அது இல்லாத இடமே கிடையாது. எத்தனை கோடி கோடி பிஸ்னஸில் அது ஆகுது தெரியுமா? சரி, எதுக்காக நான் அதை பற்றி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு கருப்பு வைரம் என்று சொல்லக்கூடிய டர்மோலின் வந்து அதே ஈக்குவலாக சக்தி வாய்ந்தது.
ரெண்டு பீஸ் சின்னதாக டர்மோலின் வச்சு மெடிடேஷன் பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களுடைய அந்த தேர்ட் ஐ அப்படிங்கிறது ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். மீன்ஸ் அது பவர்ஃபுல்லாக ஆரம்பிக்கும். ரெண்டு டர்மோலின் பீஸை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் மெடிடேட் பண்ணிங்கனாக்கா இமீடியட்டாக யூனிவர்சல் எனர்ஜி உள்ளே இறங்குறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். கிளென்சிங், இந்த கிளென்சிங்காக விஷயந்தான். ஒரு அவ்வளோதான்ப்பா, இந்த இடமே வீணாக போச்சு, அவ்வளோதான், உருப்படாது, இவன் உருப்படாத அப்படிங்கிறாங்க இல்லையா? அந்த பிளாக் டோர்மலினா பேக்கெட்லேயோ, அவங்க இருக்கிற இடத்துலையோ, கார் டேஷ்போர்ட்லேயோ, இருக்கிற இடத்துல டேபிள்லேயோ, ஒர்க் பண்ணுற இடத்துலையோ, சிஸ்டத்துக்கு முன்னாடி வச்சிங்கனாக்கா உங்களுடைய அந்த சிஸ்டத்தோடைய அந்த வேகு அப்படின்னு சொல்லுவாங்க, உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்பீடில் அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரெயின் ட்ரைன் ஆகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. இன்னமும் நம்ம ப்ளசண்ட்டாக ஏன் வேலை பார்க்குறோங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது பிளாக் டர்மோலின் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது. வீட்டில், கிச்சனில், பெட்ரூம், படுக்கிற தலைவாணி கடியில் போட்டு படுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிளாக் டர்மோலின் சாதாரண விஷயம் கிடையாது. எல்லையில்லா சக்தின்னு சொன்னதுக்கு காரணம் அங்கே தான். ஸோ ஒரு இடம் வாஸ்து கோளாறு இருக்குதா, அந்த இடத்துல பிளாக் டர்மோலின் கட்டியாகவோ பவுடராகவோ தூளாக எப்படி வேணாலும் கிடைக்கிது. நீங்கள் வச்சு பாருங்கள், அது அற்புதமான ஒரு பேராற்றல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்லுவேன், என்னுடைய ப்ராடக்டில் எல்லா இதுலேயும் பிளாக் டர்மோலின் இடம் பெறாத ப்ராடக்டே கிடையாது. அது கண்டிப்பாக எல்லா டிவை டிவைஸ் வச்சுருந்தாலும், அதுக்குள்ளே நிறைய ப்ராடக்ட் வச்சுருந்தாலும் அதில் பிளாக் டர்மோலின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இடம்பெறும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நான் அது கை கண்ட உண்மை. தலைவாணி கடிக்க வைக்கலாம், கையிலேயே வச்சுக்கலாம், பேக்கில் ஒரு ஒரு சின்ன பீஸை உள்ளே போட்டு போங்க. இந்த சின்னதாக மடித்து பவுடராகவே கிடைக்கிது, இல்லைன்னா நுணுக்கி ஒரு மணி பர்ஸில் வச்சுக்கோங்க, மணி ரொட்டேஷன் இருக்கும். ஆக இல்லாததை அதீத சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி பிளாக் டர்மோலிக்கு உண்டு. ஸோ அதை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் பிளாக் டர்மோலின் அவசியம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கணும். அதேமாதிரி நம்ம ஒரு பிஸ்னஸ் பிளேஸ் இருக்குது, அந்த இடத்துல வைக்கலாம், பெட்டுக்கு அடியில் வைக்கலாம், தலைவாணி கடியில் வைக்கலாம். எல்லாமே ஃப்ரீக்குவன்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியோட ஒத்து போகும். இது சில பேர் இந்த ஸ்டோன் வந்து இந்த ராசிக்கு செட் பண்ணலாமா, இதில் நான் வச்சுக்கலாமா அப்படின்னு, இது எல்லா வகையான ராசிக்காரர்களுக்கும் எல்லா வகையான இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க வீட்டில். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து கோளாறு, தர்மா சக்கரத்தில் பார்த்திங்கன்னா அதில் ஒரு கோளாறு இருக்குது, உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கோளாறு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சரி செய்யக்கூடிய, நேர் செய்யக்கூடிய ஒரு நெறியான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா இந்த ஸ்டோன். ஏகப்பட்ட ஸ்டோன் இருந்தாலும் அதில் வந்து பிளாக் டர்மோலின் நான் அனுபவித்தது, மக்கள் சொன்னது, அதை பற்றி நீங்கள் நெட்டில் ஆராய்ச்சி பண்ணிங்கனாக்கா பிளாக் டர்மோலின் அதில் நிறையாவே சொல்லியிருப்பாங்க. ஸோ பவுடராகவோ பல டைப்பில் வருது பிளாக் டர்மோலின். ஸோ அது பார்த்திங்கன்னா பிளாக் டர்மோலினில் வந்து உங்களுக்கு வந்து பிரேஸ்லெட்டாக இருக்குது, உங்களுக்கு பெண்டன்ட் கிடைக்கிது, ரிங் கிடைக்கிது. எப்படி கிடைச்சாலும் வாங்கி நீங்கள் போட்டுக்கோங்க, வச்சுக்கோங்க. ஏன்னா இதை நான் அனுபவிச்சதுனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த கல் மறுமலர்ச்சினே சொல்லலாம். நம்ம கூட இருந்துச்சுன்னா ஒரு கல் என்ன பண்ணும் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கலாம். இவ்வளோ பற்றி பேசுகிறாரே, இது ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக இருக்குமோ அப்படிலாம் கிடையாது. இது எல்லோரும் பயன்படணும். ஏன்னா நான் கண்ட ஒரு ஆனந்தம், நான் கண்ட ஒரு மாற்றம், நான் கண்ட ஒரு ஒரு மலர் மலர் மலர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அப்படியே மலர்னா எப்படி மலரும் அந்த அளவுக்கு நீங்கள் உணரலாம். ஏதோ பேருக்கு கடமைக்கு வாங்கிட்டு ஏன்ப்பா சொன்னார் இல்லைன்னா தூக்கி போட்டுறாதீங்க. கொஞ்ச நாள் எடுக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு உடனே தெரியும். அதுக்குன்னு ஒரு டைம் ஆஃப் ட்ராக் இருக்குது. உங்களை ரிலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது ஒரு ஃப்ளரிஷ் கொடுக்கும். ஸோ டர்மோலின் ஒருத்தங்க வீட்டில் அவசியம் இருக்கணுங்கிறதுனால தான் இவ்வளோ நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ டர்மோலின் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு காஸ்ட்லியான ஒரு ப்ராடக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நார்மல் ரேட்லேயே நிறைய இடத்துல கிடைக்கிது. ஸோ படுக்கிற இடத்துல நல்ல கனவு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க, அதேமாதிரி பிஸ்னஸ் லாஸில் இருக்கிறவங்க, கேஷ் பாக்ஸில் ஃப்ளோவே இல்லாத இருக்கிறவங்கலாம் அந்த கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை ஏதோ எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். இந்த இடம் அவ்வளோதான் வேஸ்ட் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் அது வந்து ஒரு ராசியான இடமாக மாற்றக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது தான் டெர்மோலின். ஆகாச கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ஆகாச கண்டம்னாக்கா எல்லாமே ஃபெயிலியர் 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 ஃபெயிலியர், எல்லாமே கண்டமாக இருக்குது சார், எங்கே போனாலும் எனக்கு கீழே வந்து அடிபட்டுகிட்டே இருக்குது. இந்த காரில் டேஷ்போர்டில் போட்டு வச்சுக்கோங்க, பைக்கில் உங்களுடைய அந்த பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ கூடவே உங்க கூட இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி எப்பொழுதுமே கொடுக்கக்கூடியது தான் டெர்மோலின். ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு ஒரு மகத்துவம் உண்டு. இது ஆளினால் அழகராஜன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டெர்மோலினில் என்ன கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சரி, இது நிறைய பெரிய கல்லாக வச்சா ஃப்ரீக்வன்சி அதிகம் வச்சு எனக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிருமா, இல்லை சின்னதாக வச்சா உங்களுக்கு ஏதாவது கம்மியாக இருக்குமா, அப்படிலாம் கிடையாது. டெர்மோலின் உங்கள் கூட இருந்துச்சுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய ஆரா பாசிட்டிவாக இருக்கும், எப்பொழுதுமே திங்கிங் பாசிட்டிவாக இருக்கும். அதனால தான் தலைவாணி கடியில் ஏன் நான் போட்டு வைக்க சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதுக்குன்னு பெரிய ஒரு கல்லை தூக்கி தலைவாணிக்குள்ளே வச்சுக்க தேவையில்லை. மீடியமாக, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு, மீடியமாக சில சில இடத்துல வச்சிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உங்களுக்கு ஒரு நல்ல நேர்த்தியான வாஸ்து கோலத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் மறுமலர்ச்சி இருக்கும், கண்டிப்பாக ஒரு டியூனப் இருக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சில பேர் சினிமா மாரி இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கே ரிசல்ட் பார்த்து இல்லைன்னா தூக்கி போடுற அந்த ஒரு கேட்டகரிஸ்லாம் இதில் நிற்காதீங்க. நம்பி கை வச்சோம்னா நம்மளோட ஆறாவதோட கனெக்ட் ஆகும். நம்பாமல் கை வச்சோம்னா வெறும் கல் தான். இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனான ஒரு சொல்லுக்கான ஒரு சக்தி, சொல்வாக்கம் செல்வாக்கம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா minus wave minus wave minus wave, மிகப்பெரிய அலை அடிக்குது, மைனஸ்லேயே இருக்கிறேன் நான் அப்படி இருக்கும்போது இது பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் உங்களோட பேக்கெட்லேயோ சின்ன பீஸ், ஒரு சின்ன பீஸ் பர்ஸில் இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல பத்திரமா வைங்க. நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும் நான் ஏன் இவ்வளோ அழகாக சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாராவது எப்படியாவது ஏதோ ஒரு ஸ்டெப், ஒரு படிக்கல் தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு படிக்கல்லாக இந்த ஒரு கல்லாக இருந்துட்டு போகுது அப்படிங்கிறதுனால தான் விஷயம். நான் சொல்லி நிறைய பேர் வச்சு நல்லா இருக்காங்க. வச்சா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு டியூனப் இருக்கும், ஒரு புஷ்அப் இருக்கும், ஒரு பேக்கப் இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல விஷயத்தில் தான் இந்த கல்லை பற்றி சொல்கிறேன். எவ்வளோ கல் இருக்குது, இந்த கல்லை பற்றி ஏன் நான் தெளிவாக சொல்கிறேன்னா, இதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதை வச்சு நீங்களே சின்னதாக வாங்கி பாருங்கள், உங்களுக்கே அதை உணர்வீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நான் சொல்கிற இடத்துலலாம் எங்கே வேணாலும் வச்சு பாருங்கள், மிக ஒரு பாசிட்டிவ் இருக்கும். நல்ல விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.